முஸ்லீம் அல்லாத ஒரு உறவுகளை நான் இணைச்சு பார்த்தது நாம் தமிழர்கள் தான். நாம் தமிழர் என்னை கையோடு கைகோர்த்தவர்கள், என்னை நெஞ்சோடு அணைத்து கொண்டவர்கள் நாம் தமிழர் கட்சியில். அப்படி தான் நான் பார்த்தேன். அதனால தான் என் அண்ணனோடு நான் இன்னும் உறவு, என்னை கூட பிறந்தவனை விட அதிகமான அன்பு அவர் மேலே எனக்கு. நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் என்னோடு அன்பாக பேசுவார், என்னை விசாரிப்பார். அந்த மாதிரியான ஒரு அன்பு. நான் இன்னைக்கு இங்கே பேசுகிறதுக்காக வரல. நான் இங்கே கூட்டம் நடக்கிற சிறைவாசிகளுக்கான ஒரு விடுதலை கூட்டம், இங்கே திரையிடப்படுற ஒரு ஆவணப்படம், இதை ரெண்டையும் நான் பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்த இடத்துல தான் இங்கே உங்கள்கிட்ட பேச சொல்கிறார். என்ன ஏதாவது சொல்லு, அவங்களுக்கு தெரியட்டும் அப்படின்னு சொல்லி. நாங்கள் அனுபவிக்காத கொடுமைகள் இல்லை உறவுகளை, நாங்கள் அனுபவிக்காத கொடுமை. நான் சிறையில் முஸ்லீம் ஒட்டுமொத்தமாக அடைக்கப்பட்டிருக்கின்ற காலத்தில் நான் சொல்லுவேன். நான் எப்படி சொல்லிட்டு இருந்தேன், என்ன சொன்னால், அவர்கள் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், சிறைவாசிகள் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், சிறைவாசிகளுடைய குழந்தைகள் ஏங்கிக் கொண்டிருக்கின்றன. எனது தந்தை என்னைக்கு பள்ளிக்கு அழைத்து செல்வாரா, எனது தந்தை என்ன மைக்கில் உட்கார வச்சு ஸ்கூலுக்கு கொண்டு விடணும்னு சொல்லி நான் விரும்புகின்றேன் என்று குழந்தைகள் இருந்தாங்க. இதெல்லாம் நான் பல மேடைகளில் நான் சொல்லியிருக்கேன். அதற்கு பிறகு இவர்களுக்கு நீதிமன்றத்தால் பிணை வழங்கப்பட்டு வெளியே வந்தாங்க. வெளியே வந்தபோது இவர்கள் அந்த குழந்தையை பள்ளிக்கு அழைத்து செல்வதை நான் கண்டேன். பெரும் மகிழ்ச்சி எனக்கு. அந்த பள்ளியை, அந்த குழந்தைகளை வந்து அவங்க ஸ்கூலுக்கு கூட்டு போனது, அவங்க பெருநாள் அன்னைக்கு தொழுகைக்கு வந்தது, இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பெரும் மகிழ்ச்சியா இருந்தது. அந்த மகிழ்ச்சியில் தான் இப்பொழுது ஒரு பெரும் கல்லை போட்டிருக்கின்றது அரசே. ஒரு அரசே அந்த நாட்டு மக்களை மகிழ்ச்சியில் வைத்திருக்க வேண்டியது அரசுடைய பொறுப்பு. ஒரு அரசு அப்படித்தான் செய்ய வேண்டும். ஆனால் அந்த அரசே எவர்கள் மகிழ்ச்சியில் இருக்கின்றார்களோ அந்த மகிழ்ச்சியை தட்டி பறிக்கின்றது. அந்த மகிழ்ச்சியை எப்படி தட்டி பறிக்கணும்? இப்போ சிறையில் இருக்க ரஃபின்னு சொல்லி ஒருத்தர் சிறையில் இந்த பரோல் வழங்கப்பட்டதுக்கு பிறகு அவர் வெளியே வந்து கல்யாணம் பண்ணுவதற்கு பெரும் தயக்கம் அவருக்கு, என்ன நடக்குமோன்னு சொல்லி வீட்டினுடைய வலியுறுத்தலின் அடிப்படையில் அவர் திருமணம் செஞ்சு கொள்றாரு. திருமணம் செஞ்சு அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறக்கிறதுக்காக அந்த பொண்ணு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த அம்மா வீட்டிலிருந்து அந்த பொண்ணு இன்னும் இவர் வீட்டுக்கு வரவே இல்லை. அவர் சிறைக்கு போயிட்டார். அவரு சிறைக்கு போயிட்டார். அந்த பொண்ணு இன்னும் போய் அந்த குழந்தைக்கு 40 நாள் முடிஞ்சு கூட்டிட்டு வருவாங்க. வாமா எங்க வீட்டுக்கு வந்துருந்து சொல்லிட்டு கூட்டிட்டு வருவாங்க. அந்த குழந்தை 40 நாட்கள் கூட முடியவில்லை. மீண்டும் தமிழக அரசு அவர்களை சிறையில் அடைத்திருக்கின்றது. தடா புகாரி கல்யாணம் ஆகி 3 மாசம் தான் ஆச்சு. தடா புகாரி அண்ணன் சொல்லியிருப்பாரு நினைக்கிறேன். தடா புகாரி 3 மாசம் தான் ஆச்சு கல்யாணம் ஆகி. நான் அன்னைக்கு காலையில அந்த ஜெயிலுக்கு போற அன்னைக்கு காலையில புகாரியை நான் பார்க்கிறேன். அவர் வந்து முக்கடை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வேக வேகமாக போயிட்டு இருக்காரு. அப்போ கூப்பிட்டு என்னன்னு கேட்கும்போது, இன்னைக்கு பரோல் முடியுது, நான் வந்து வீட்டில் சொல்லிட்டு வந்திருக்கேன், சாயந்தரம் 5 மணிக்குள்ள நான் கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு போனேன். அவர் திருநெல்வேலியிலேருந்து நைட்டு வண்டி ஏறி காலையில் கோயம்புத்தூர் வந்து இறங்கி கோயம்புத்தூர்லேருந்து போறாரு. அப்புறம் சந்திச்செல்லாம் போறாங்க. சகோதரர்களே, பெரும் கொடுமை இது, பெரும் கொடுமை. நான் ஒரு சகோதரர் சொல்றேன், அவருடைய தன்மானத்துக்காக மறைக்கிறேன் நான். அன்னைக்கு எல்லாரும் சிறைக்கு போறாங்க. அந்த சிறை வாசல்ல 5 மணிக்கு சிறை வாசல்ல வந்து நிற்கிறாங்க.
எல்லாரும் அந்த சிறைவாசல்ல வந்து நிற்கிறாங்க. 5 மணி ஆனோன்னு போகணும். அவருக்கு 3 வயதில் ஒரு குழந்தை இருக்கு. அந்த சிறைவாசிக்கு 3 வயசுல ஒரு குழந்தை, இப்போ பிறந்த ஒரு குழந்தை. அவங்க மனைவி, அவரு, அந்த 3 வயது குழந்தை, அந்த கை குழந்தையோட அந்த சிறைவாசல்ல வந்து நிற்கிறாங்க. அப்படி நிற்கிற நேரத்தில் அந்த குழந்தைக்கு தெரிய மாட்டேங்குது, தன் தந்தை சிறைக்கு தான் போறாருன்னு சொல்லி தெரியாம அந்த குழந்தை அவரை கையை பிடிச்சிட்டு, அப்பா வாப்பா, அது வாங்கித்தா, இது வாங்கித்தா, சாப்பிட்ற பொருள் வாங்கித்தான்னு சொல்லி அந்த குழந்தை எல்லா இடத்துக்கும் அவரை கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கு. அந்த குழந்தை முன்னாடி அவர் அழுக முடியாம அவர் திரும்ப நின்று ஒரு கடையோரத்தில் போய் அழுத காட்சியை நான் பார்த்தேன். பெரும் கொடுமை தானே இது. இதை வந்து ஒரு அரசு உணரணும்ல, ஒரு அரசு இதை உணர வேண்டும். எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இந்த முஸ்லீம் சமூகத்தை நீங்கள் கொடுமைப்படுத்தி விட்டீர்கள். ஒரு இன படுகொலை செய்திருக்கின்றீர்கள். 25 ஆண்டுகளாக ஒரு சமூகத்தினுடைய பெருவாரியான மக்களை நீங்கள் சிறையில் அடைத்து ஒரு மாபெரும் ஒரு இன படுகொலைகளை நீங்கள் நடத்தியிருக்கின்றீர்கள். அந்த இனப்படுகொலையினுடைய மிச்சங்களை கூட நீங்கள் விடாமல் மீண்டும் கொண்டு போய் சிறையில் அடைப்பது என்பது எங்களை மீண்டும் வேதனையில் தள்ளி இருக்கின்றது. ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகங்களையும் இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட மனிதநேயமிக்க மக்கள்களையும் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. இந்த 15 சிறைவாசிகளை நீங்கள் மீண்டும் கொண்டே சிறையில் அடைத்தது என்பது சொல்லன்னா துயரங்களுக்கு நாங்கள் ஆட்பட்டவர்கள். எங்களிடம் எதுவுமே இல்லை இழப்பதற்கென்று, எங்களிடம் எதுவும் இல்லை இழப்பதற்கு. நாங்கள் வைத்திருக்கின்ற இந்த உயிரை தவிர எங்களிடம் இழப்பதற்கென்று ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லாத, எல்லாம் இழந்து போன அனாதையாக்கப்பட்ட நெடு தெருவில் நிற்கின்ற ஒரு வஞ்சிக்கப்பட்ட ஒரு சமூகத்தினுடைய கடைக்கோடி மக்களை கொண்டு போய் மீண்டும் நீங்கள் சிறையில் அடைத்தது என்பது இனப்படுகொலையினுடைய உச்சம் என்பதை ஸ்டாலின் அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும். இனப்படுகொலையினுடைய உச்சம். இதை நீங்கள் சமூகம் அப்படித்தான் பார்க்கின்றது. எங்கள் சமூகத்தினுடைய தலைவர்களை மட்டும் வைத்துக் கொண்டு நீங்கள் இந்த சமூகத்தை எடை போட்டு விடாதீர்கள். இந்த சமூகத்தினுடைய தலைவர்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கின்ற தலைவர்களை மட்டும் வைத்துக் கொண்டு முஸ்லிம் சமூகத்தினுடைய உள்ளங்குமரல்களை நீங்கள் எடை போட்டு விட்டால் அது தமிழக அரசினுடைய தவறான கணக்காக இருக்கும். நான் எச்சரிக்கின்றேன், இந்த மேடையில் நான் எச்சரிக்கை செய்கின்றேன். முஸ்லிம் சமூகத்தினுடைய வாக்குகள் என்பது சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். நாங்கள் இந்த மேடையிலிருந்து துவங்கி இருக்கின்றோம். இந்த மேடையிலிருந்து நாங்கள் துவங்குகின்றோம். தமிழகத்தினுடைய எல்லா தெருக்களிலும், தமிழகத்தினுடைய எல்லா சந்துகளிலும் இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு நீங்கள் இழைத்திருக்கின்ற அநீதிகளை நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் சொல்வோம். உங்களுடைய வாக்குப்பட்டியில் உதய சூரியன்கிற சின்னத்தை அழித்தே விடுவோம் நாங்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அரசுக்கு நான் எச்சரிக்கிறோம். அவ்வளவு வேதனை இருக்கிறது எங்களுக்கு. நாங்கள் போன சட்டசபை தேர்தலின் பொழுது உங்களுக்காக பிரச்சாரம் செய்தவர்கள் தான் நாங்கள்.
தமிழகத்தினுடைய எங்கெல்லாம் முஸ்லிம்கள் பெருவாரியாக குமிந்திருக்கின்றார்களோ அங்கெல்லாம் உதயசூரியன் சின்னத்துக்கு வாக்கு கேட்டவர்கள் தான் நாங்கள். அப்படி வாக்கு கேட்டு தெரு தெருவாக அலைந்தவர்கள் தான் நாங்கள். ஆனால் இன்று என்ன இருக்கிறது? வாக்கு கேட்டு உங்களுக்கு பெருவாரியான வாக்குகளை அளித்த இந்த முஸ்லிம் சமூகத்தின் மீது நீங்கள் காட்டுகின்ற அக்கறை தானா இது? நான் கேட்கின்றேன், அக்கறையா இது? என்னால் சொல்ல முடியவில்லை சகோதரர்களே, என்னால் சொல்ல முடியவில்லை. அவ்வளவு வேதனைகளை நாங்கள் சுமந்து செல்கிறோம், அவ்வளவு வேதனைகளை நாங்கள் சுமந்திருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் எங்கள்கிட்ட வேதனை தான். அவ்வளவு வேதனைகளை முஸ்லிம் சமூகம் சுமந்திருக்கின்றது. எங்கள் குடும்பங்கள் படுகின்ற வேதனை கொஞ்சம் நெஞ்சமல்ல. நீங்கள் கோயம்புத்தூர்ல ஒரே ஒரு முறை வந்து பாருங்கள். கோயம்புத்தூருக்கு வாங்க, வந்து இல்லைன்னா உங்களுடைய பிரதிநிதியை அனுப்புங்கள். நாங்கள் உங்கள்கிட்ட 2 முறை கோரிக்கை வச்சுட்டோம். நீங்க கோயம்புத்தூருக்கு வந்தப்போ 2 முறை எங்க சமூகத்தினுடைய தலைவர்கள் வந்து உங்களை சந்திச்சு இந்த முஸ்லீம் சிறைவாசிகளுடைய விடுதலை சந்திச்சும் கூட கோரிக்கை வச்சிருக்காங்க. நீதிமன்றம் கொடுத்த பிணையை கூட மறுத்துட்டீங்களே. நீதிமன்றம் தான் எங்களுக்கு பிணை வழங்கியிருக்கு, 3 மாசத்துக்கு ஒரு டைமு, 3 மாசத்துக்கு ஒரு முறைன்னு சொல்லி நீதிமன்றம் தான் இதை நீட்டிச்சுட்டே இருந்தாங்க. அந்த நீட்டிச்சு 2 வருஷம் கூட அந்த குடும்பங்களில் ஒரு மகிழ்ச்சி இருந்தது. ஒரு மகிழ்ச்சி, புதுசா கல்யாணம் ஆனது போன்ற ஒரு மகிழ்ச்சி, புதுசா தந்தையை மீட்டு வந்தது போன்ற ஒரு மகிழ்ச்சி, வாழ்க்கைக்கு இந்த உலகத்துக்கு புதிதா வந்தது போன்ற ஒரு மகிழ்ச்சி எல்லா குடும்பத்திலையும் இருக்கின்ற அந்த நேரத்தில் இந்த அரசு செஞ்சிருக்கின்ற இந்த துரோகம் என்பது மிகப்பெரிய துரோகம். இந்த துரோகத்திற்கு உடனடியாக அரசு தீர்வு காண வேண்டும். அந்த சிறைவாசிகளை உடனடியாக நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்பது இந்த கோரிக்கை, எங்களுடைய கோரிக்கை. எங்களுடைய கோரிக்கை முஸ்லீம் சமூகத்திற்கு அல்லது மனிதநேயமிக்க மக்களுக்கான கோரிக்கை என்னென்றால், சகோதரிகளே, நீங்கள் நினைப்பதை போன்று நாங்கள் இல்லை. நாங்கள் மிகவும் காயப்பட்டவர்கள், நாங்கள் மிகவும் துன்பப்பட்டவர்கள். எங்களிடம் சொல்லனா துன்பங்களை மறைத்து வாழ்பவர்கள் நாங்கள். எங்களுக்கு ஏகப்பட்ட துன்பங்கள் இருக்கு. அந்த துன்பங்களை எல்லாம் மறைச்சிட்டு வாழ்கிற ஒரு சராசரி மனிதர்கள் நாங்கள். எங்களோடு நீங்கள் உறுதியாக நிற்க வேண்டும் தோழர்களே, உறவுகளே, எங்களோடு நீங்கள் நிற்க வேண்டும். நீங்கள் எங்கள் மக்களை மீட்டு தர வேண்டும். எங்களை நீங்கள் மீட்டு தரணும், எங்களையே நீங்கள் மீட்டு தான் தரணும். நாங்கள் அப்படி எல்லோராலையும் பழிக்கப்பட்ட ஒரு அனாதைகள் நாங்கள். எல்லோரோடும் பழிக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, தனிமைப்படுத்தப்பட்ட, வாழ்வாதாரம் கூட பாதிக்கப்பட்ட, எதுவுமற்ற ஒரு அனாதைகள் நாங்கள். உறவுகளே, இந்த கூட்டம் முடிந்தவுடன் நீங்கள் கலைந்து செல்லாமல் எங்கள் விடுதலையில் எங்களோடு நீங்கள் கைகோர்த்து வாருங்கள், அல்லது உங்கள் கையோடு நாங்கள் கைகோர்த்து வாருங்கள். உங்கள் கையோடு நாங்கள் கைகோர்க்கிறோம். நீங்களும் எங்களை விட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் எங்களை கேட்பதற்கென்று யாருமே இருக்க மாட்டார்கள். அதற்காக தான் நான் உங்கள் முன்னால் நிற்கின்றேன். உறவுகளே, நாங்கள் அனாதையாக்கப்பட்டவர்கள். எங்களை உங்கள் நெஞ்சோடு அணைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்று எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். எங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம், நான் உங்களை மீட்டு தருகிறோம் என்று சொல்லுங்கள். உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்லுங்கள்.
அரசுக்கான கோரிக்கை என்பது எங்கள் சமூகத்திலிருந்து மெல்ல வருகின்றது, மெல்ல வருகின்றது, சத்தம் இல்லாமல் வருகின்றது. உங்கள் சத்தமாவது அரசுக்கு கேட்கட்டும், எங்களுக்கு சத்தம் கேட்கட்டும் என்பதுதான் என்ற கோரிக்கை. நாங்கள் அப்படி பாதிக்கப்பட்டவர்கள், நாங்கள் எல்லோராலும் விடப்பட்டவர்கள். நாங்கள் எங்களை கை தூக்கி விடுங்கள், உங்கள் கையோடு எங்கள் கைகளை இணைத்துக் கொள்ளுங்கள், எங்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தை நீங்கள் பெற்றுத்தாருங்கள் என்ற கோரிக்கையோடு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூடி முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.